Thaiveedu, December 2024. தமிழ்நாட்டு பாடசாலைகளில் சாதிய தீ. எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என ஓங்கி ஒலிக்கும் தமிழ்நாட்டில் சமூகங்களுக்கிடையிலான சமத்துவம் தேய்ந்து வருகிறது. இது பெரியார் மண் என கூறப்பட்ட போதும் சாதியம் மறைந்து விடவில்லை. தீண்டாமையும் சாதிய பாகுபாடும் இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரானது என கூறப்பட்ட போதும் நாட்டில் எல்லா இடங்களிலும் எல்லா வகையிலும் சாதி அடிப்படையிலான பாகுபாடுகள் கடைபிடிக்கப்பட்டு வருவதை காணலாம். சமூக ரீதியாக உலகிற்கு வழிகாட்டுவதாக பெருமைப்படும் தமிழ்நாட்டில் சாதிய பாகுபாடு, சமூக ஒடுக்குமுறை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 80% அதிகமான கல்வி அறிவு உடையவர்கள் இங்கு வாழ்கின்றார்கள். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைந்த முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆயினும் தீண்டாமை கொடுமை குறைந்ததாக தெரியவில்லை. அது தொடர்கதையாகிக் கொண்டே இருக்கிறது. 7 கோடிக்கு மேல் மக்கள் தொகையுள்ள தமிழ்நாட்டில் 87% இந்து மதம் சார்ந்தவர்களாவர். இவர்களில் 68% பிற்பட்ட சமூகத்தினராகவும் 23% தாழ்த்தப்பட்ட பழங்குடி சமூகத்தினராகவும் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் மத்தியில் 443க்கும் மேற்பட்ட சாதிய பிரிவுகள் உள்ளன. சாதியம் மதத்துடன் பின்னி பிணைந்து காணப்படுகிறது. இவர்களுக்கிடையே சாதிய கொடுமைகள் அன்றாடம் நடந்து வருவதும் அதனை பூரணமாக தடுக்க முடியாத நிலையில் அரசுகள் இருப்பதையும் காணலாம். 16 நிமிடத்திற்கு ஒரு தலித் மீது குற்றம் இழைக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சாதிய கொலைகள், பாலியல் வன்கொடுமைகள், வீடுகளுக்கு தீ வைத்தல், சாதியின் பெயரால் இழிவுபடுத்துதல், பொதுவெளியில் அவமானப்படுத்துதல் என பல்வேறு தீண்டாமை கொடுமைகள் நடந்து வரும் தமிழ்நாட்டில் பாடசாலை மாணவர்கள் மத்தியிலும் இக்கொடுமைகள் நிகழ்ந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றன. தமிழக பாடசாலைகளில் தலித் மாணவர்களுக்கு எதிரான குற்றங்கள் காலாகாலமாக நடந்து வருவதாகவும், ஆனால் தற்போது தொழில்நுட்ப வசதியின் விளைவாக அவை பொதுவெளியில் வெளிப்படத் தொடங்கி இருப்பதாகவும் முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்கள் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் குறிப்பாக வட மாநிலங்களில் இந்து மத சமூகங்களுக்கிடையே தீண்டாமை கொடுமை மிக ஆழமாக இருந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டிலும் பட்டியல் இனத்தின் மீதான வன்முறை பரவலாக நடந்து வருகிறது. சமூகங்களிடையே வேரூன்றியுள்ள தீண்டாமை தமிழ்நாட்டின் பாடசாலைகளில் இளம் சிறார்கள் மத்தியில் வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்படத் தொடங்கி இருப்பதும் மிகவும் கவலை அளிக்கும் விடயமாகும். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
சாதிய உணர்வு சமூகத்தின் பிரதிபலிப்பாக பாடசாலை மாணவர்களிடையே தீவிரமடைந்து வருகிறது. ஒரு சமூகம் சாதி என்ற சாக்கடையில் தோய்ந்து கிடக்கும் போது அச்சமூகத்தில் இருந்து உருவாகும் மாணவர்களிடமும் அச்சாதிய உணர்வு வெளிப்படுவதை காண முடிகிறது. பாடசாலைகளில் தீண்டாமையின் பல்வேறு வடிவங்கள். தமிழ்நாட்டில் 30% பாடசாலைகளில் நீர் அருந்த தனித்தனி டம்ளர், சத்துணவின் போது தனி வரிசை, உணவு உண்ண தனி அறை, தலித் மாணவர்களை தொடாமல் தவிர்ப்பது, தலித் மாணவர்களுக்கு தண்டனை அதிகம் கொடுப்பது, மலசல கூடங்களை சுத்தம் செய்ய வைப்பது, வருகை பதிவேட்டில் சாதிய பெயர் இடம்பெறுவது, ஆசிரியர்களிடையில் தீண்டாமை பார்ப்பது, தலித் மாணவர்கள் முதல் மதிப்பெண் எடுத்தால் பத்திரிகைகளில் செய்தி கொடுக்க மறுப்பது, கடைசி வரிசையில் உட்கார வைப்பது, சாதிய தலைவர்களின் படங்களை வைத்துக் கொள்வது, அவர்களின் படம் போட்ட ஆடைகள் அணிவது, இவ்வாறு ஏராளமான மறைமுக தீண்டாமை செயற்பாடுகள் தமிழ்நாட்டு பாடசாலைகளில் இருந்து வருகின்றன. 39 விதமான தீண்டாமைகள் பாடசாலைகளில் இருப்பதாக தமிழக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஆய்வொன்றில் கூறியுள்ளது. வெளிப்படையான தீண்டாமை. பாடசாலைகளில் தலித் மாணவர்கள் மீதான ஆதிக்க சாதி மாணவர்களின் வன்முறை அண்மை காலங்களில் அதிகரித்து வருவதை காண முடிகிறது. நேரடி தாக்குதல் சம்பவங்களும் நடந்து வருகின்றன. கடந்த வருடம் திருநெல்வேலி அருகில் நாங்குநேரியில் வகுப்பு ஆசிரியர் நன்கு படித்த தலித் மாணவனை சுட்டிக்காட்டியதால் அதே வகுப்பு ஆதிக்க சாதி மாணவன் ஒருவன் சக தலித் மாணவனை வீடு புகுந்து அரிவாளால் வெட்டி படுகாயத்திற்கு உட்படுத்திய கொடுமை நடந்துள்ளது. தலித் மாணவன் அம்பேத்கர் படத்தை அலைபேசியில் முகப்பு படமாக வைத்ததை மாற்றக்கூறி தாக்குதல் நடைபெற்றுள்ளது. கபடி விளையாடும் போது பட்டியல் இன பையனின் கால் பட்டதற்கு கொலை நடந்த அவலம் அரங்கேறியிருக்கிறது. ஆசிரியர்களும் ஆதிக்க சாதி உணர்வின் அடிப்படையில் அணி திரள்கிற போக்கு காணப்படுகிறது. பிளேடால் கீறுவதுடன் பிற்படுத்தப்பட்ட பெண்களிடம் பேசினால் தாக்குதல் நடத்தும் சம்பவங்களும் நடந்துள்ளன. தலித் மாணவன் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தால் தாக்குதல் நடைபெறுகிறது. அண்மையில் திருநெல்வேலி அருகில் மேலப்பாட்டம் கிராமத்தில் தவறை தட்டி கேட்ட 17 வயது மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம் நடந்துள்ளது. இவ்வாறு தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் மீதான ஆதிக்க சாதியினரின் வெளிப்படையான தீண்டாமை கொடுமை நடந்து வருவது நாடறிந்த ஒன்றாகும். சாதாரண பள்ளிகள் தொடங்கி IIT வரை படிக்க வரும் மாணவர்கள் ஒடுக்கப்படும் நிலை அதிகரிக்கும் போது அவர்களிடையே இடைநிற்றல், தற்கொலைகள் அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
மாணவர்கள் தொடர்பான ஏராளமான மோதல் வழக்குகள் இன்று வரையிலும் காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ளன. ஆனால் கடந்த 10 வருட காலத்தில் யாரும் தண்டனைக்கு உட்படுத்தப்படவில்லை. காவல்துறையின் பாராபட்ச அணுகுமுறையே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இவ்வாறான சாதிய தீண்டல் நகர்ப்புறங்களை விட கிராமப்புற பாடசாலைகளிலேயே அதிக அளவில் இருப்பதாக அறியப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தனியார் பாடசாலைகளை விட அரசு பாடசாலைகளில் தீண்டாமை ஆழமாக வேரூன்றி காணப்படுகிறது. சாதிய பின்புலத்துடன் காணப்படும் கிராமிய குடியிருப்புகளில் இருப்போரே அதிக அளவில் அரச பாடசாலைகளில் படிக்கின்றனர். அதனால் அவர்களின் சாதிய பின்புலம் இலகுவாக அடையாளம் காணப்பட்டு பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். மேலும் அவர்கள் பொருளாதார பலம் இல்லாது இருப்பதும் பாதிப்புக்கு இடமளிக்கிறது. இந்தியாவில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவர்களில் பெரும் பகுதியினர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தவர்களாக இருப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. அதனால் அச்சமூகமும் சரி, அம்மாணவர்களும் சரி, தங்கள் சமூகத்தின் மீதான கொடுமைகளை எதிர்த்து போராட முடியாத நிலையில் பலவீனப்பட்டு காணப்படுகின்றனர். தற்போதைய சாதிய படிநிலைகளில் தலித் மக்கள் கடைநிலையில் தள்ளப்பட்ட மக்களாகவே இருக்கின்றனர். சாதி பெருமை பேசும் குடும்பமும் அவர்கள் சார்ந்த சமூகமும் சாதியை ஊட்டி வளர்க்கிறது. அரசியல் தலைவர்களும் அரசியல் லாபத்திற்காக சாதி அடையாளங்களை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். குழந்தைகளின் மனங்களில் சாதிய எண்ணங்களை பெற்றோர்களே விதைத்து வருகின்றனர். சாதி அடையாளத்தை தூக்கி பிடிக்கும் பெற்றோர்கள் சாதி சங்க கூட்டங்களுக்கும் பிள்ளைகளை அழைத்து செல்கின்றனர். தற்காலத்தில் சாதி சங்கங்கள் புற்றீசல் போல் பெருகியுள்ளன. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நாட்டில் தற்பொழுது சங்கம் வைத்து சாதி வளர்க்கப்படுகிறது. சாதி உணர்வு இயல்பான ஒன்றாக மாறிவிடுகிறது. அதனால் மாணவ பருவத்திலேயே சாதி ஆதிக்க சிந்தனைக்கு உட்படுத்தப்பட்டு விடுகின்றனர். இதன் மூலம் சிறுவர்கள் மனதிலும் சுயசாதி பெருமைகள் திணிக்கப்படுகின்றன. இதனால் சாதி அடையாளத்தை காப்பாற்றுவது தமது கடமை எனவும் சிறுவர்கள் நினைக்கின்றனர். இதன் விளைவாக சக மாணவர்களை நண்பராக பார்க்காமல் விரோதியாக பார்க்கும் மனநிலைக்கு மாணவர்கள் சென்று விடுகின்றனர். தமிழ்நாடு கல்வியில் வளர்கிறது, மறுபக்கம் சாதியும் வளர்கிறது. கல்வி கற்றவர்களின் சதவீதம் உயர்ந்து வருகிறது, மறுபுறம் சாதிய கொடுமைகளும் அதிகரித்தே வருகின்றன. சமூகத்தின் பிரதிபலிப்பை வெளிப்படுத்துபவர்களாக மாணவர்கள் இருக்கின்றார்கள். எனவே சமூகங்களிடையே நல்லிணக்கத்தையும் சமத்துவத்தையும் உருவாக்குவதில் அரசும் சமூக அமைப்புகளும் இணைந்து செயற்பட முன்வர வேண்டும். பாடப்புத்தகங்களில் சாதியை நீக்குவதால் மட்டும் சாதி ஒழிந்து விடாது. வெறும் பாடப்புத்தகங்கள் மட்டுமே மாணவர்களிடையே மாற்றத்தை ஏற்படுத்திவிடாது.
தீர்வுகள். பல நூறு வருடங்களாக புரையோடி சீழ் பிடித்து நாற்றமெடுக்கும் சாதிய உணர்வை ஒரு நாளில் ஒழித்துவிட இயலாது. ஆயினும் படிப்படியாக அதனை நோக்கி நகர்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். அதன் தொடக்கமாக சமூக பண்புகளை உள்ளடக்கியதாக மாணவர்களின் பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். மூட நம்பிக்கைகளை பாடத்திட்டங்களில் புகுத்த முயற்சிக்க கூடாது. மாணவர்களிடம் மட்டுமல்லாமல் ஆசிரியர்கள் மத்தியில் இருந்து வரும் சாதிய உணர்வும் அகற்றப்பட வேண்டும். தமிழ்நாட்டு பாடசாலைகளில் சாதிய பாகுபாடு, தீண்டாமை பற்றிய கல்வி சரிவர போதிக்கப்படவில்லை என்றும் சாதிய உணர்வு ஏற்படாமல் இருக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை எனவும் கூறப்படுகிறது. நன்னெறி வகுப்புகளில் கூட சாதி ஒழிப்பு பேசப்படுவதில்லை என்று அறியப்படுகிறது. சாதிய கட்டமைப்பு கொண்ட சமூகம் என்பதால் ஆசிரியர்களும் அதற்கு அமையவே செயற்படுகின்றனர் என அறியப்படுகிறது. இந்நிலையில் ஆசிரிய பெருமக்கள் சாதிய உணர்வு இன்றி பாராபட்சம் பாராது பணி செய்தல் அவசியமாகும். மேலும் பள்ளிகளில் சாதி அடையாளங்களை மாணவர்களிடமிருந்து முற்றாக அகற்றப்பட வேண்டும். வருகை பதிவேட்டில் சாதி குறித்த அடையாளம் இடம் பெறாதிருத்தல் அவசியம். சாதி சான்றிதழ் இல்லாமல் மாணவர்கள் பாடசாலைகளில் சேர்க்கப்படுவதில்லை. அதில் மாற்றங்கள் வேண்டும். மாணவர்கள் மத்தியிலும் பெற்றோர்களிடையேயும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்வித்துறையின் கீழ் சமூக நீதிக்கென்று தனி கட்டமைப்பை உருவாக்குவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். உளவியல் வகுப்புகள் ஊடாக சாதி வெறியை நீக்கி அந்த இடத்தில் மனிதம் நிரப்பப்பட வேண்டும். சுயசாதியின் வெற்று பெருமையில் மூழ்கி கிடக்கும் சமூகத்தையும் பெற்றோர்களையும் ஒரே நாளில் மாற்றிவிட முடியாது. படிப்படியாக அந்த நிலையை எட்ட முற்போக்கு சக்திகள், பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். சாதியின் பெயரால் ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி இருட்டுக்குள் வைத்திருப்பது தேசிய அவமானம். ஏற்ற தாழ்வற்ற சமத்துவமான சமூகம் உருவாகாத வரை நாம் உலக அரங்கில் தலை குனிந்தே நிற்க வேண்டி வரும். நன்றி.